ஆண்டவரே, நாங்கள் ரொம்ப பாடுகளை அனுபவித்து வேதனைகளின் மத்தியில நாங்கள் கடந்து வந்துட்டோம். எவ்வளவோ போராட்டத்தை சந்திக்காத போராட்டம் கிடையாது, சந்திக்காத அவமானம் கிடையாது, இழக்காத இழப்புகள் இல்லை. எத்தனை காரியங்கள் எங்க வாழ்க்கையில பண்ணணுமோ எல்லாத்தையுமே நாங்கள் கடந்து வந்துட்டோம். இப்ப நீங்க ஜெபிக்க வேண்டிய ஜெபம் இதுதான். ஆண்டவரே, எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்குங்க. எத்தனை வருஷங்கள் நாங்கள் பாடுபட்டோம், எத்தனை வருஷங்கள் நாங்கள் வேதனைப்பட்டோம், எத்தனை காலங்கள் எங்களை பார்த்து எத்தனையோ ஜனங்கள் எங்க தலையின் மேல ஏறி போனார்கள் அப்படின்னு வேதத்துல வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுஷங்களை தலையின் மேல ஏறி போனார்கள். அந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகளை நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இப்ப ஆண்டவரிடத்துல நீங்க ஜெபிக்க வேண்டிய ஜெபம் என்னன்னா, ஆண்டவரே, அதற்கு ஈக்குவலா எங்களை சந்தோஷப்படுத்துங்க. நாங்கள் வேதனையை பார்த்துட்டோம், எவ்வளவோ கண்ணீர் வடிச்சிட்டோம், எத்தனையோ வேதனைப்பட்டுட்டோம். ஆனா இப்போ ஆண்டவரிடத்துல நீங்க கேட்க வேண்டியது என்னன்னா, ஆண்டவரே, அத்தனை பாடுகளுக்கும் ஈடாக எங்களை சந்தோஷப்படுத்துங்க. இந்த இடத்துல அந்த பக்தன் ஜெபிக்கிறதை போல இந்த நாளிலே நீங்களும் நானும் ஜெபிக்க வேண்டும்.